அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழிகள் தினம். உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் தங்களுடைய தாய்மொழி சார்ந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நினைத்து பெருமை கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். நம்மளுடைய தாய்மொழியான தமிழை நாம் பேசுறதுக்கும் தமிழ் கலாச்சாரத்தில் நாம் வாழறதுக்கும் நாம் ரொம்ப பெருமைப்படணும். ஆங்கிலேயரோட கல்வி முறை எந்த அளவுக்கு நம்மளுடைய கல்வி முறையில ஊடுருவி இருக்குன்னா, நம்மளால சேர்ந்தாப்புல ரெண்டு மூணு வரிகள் ஆங்கிலமோ வேற்று மொழிகளோ கலக்காம நம்மளால பேச முடியறதே கிடையாது. சுத்தமான தமிழ்ல நம்ம பேசுறோம்னா நம்மளை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆங்கிலமோ ஆங்கிலம் க கலக்காம நம்மளால பேச முடியறதே இல்லை. முழுக்க ஆங்கிலமும் பேசுறது கிடையாது, முழுக்க தமிழும் பேசுறது கிடையாது. தமிழும் ஆங்கிலமும் கலந்து ஏதோ ஒண்ணு வெளிப்படுத்துறோம். அது ஒரு நம்மளுடைய தொடர்பு, அது வார்த்தை தொடர்புக்கான சாதனமாக தான் இருக்குமே ஒழிய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மொழியா அது இருக்காது. அந் அந்த கலப்பு மொழி அந்த மாதிரி இருக்காது. ஒரு மொழிக்குன்னு சில வார்த்தைகள் உண்டு. அந்த வார்த்தைகள் அந்த இனத்தோட அந்த மக்களோட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும். இது தமிழனோட கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் அடுத்த தலைமுறைக்கு அதே வடிவத்துல கடத்தப்பட வேண்டும். அதுக்கு இந்த மொழி ரொம்ப முக்கியமான. தமிழ் அழிஞ்சு போயிடுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்க கேட்கிற மாதிரியெல்லாம் நம்ம பார்க்குறோம். தமிழ் அழிஞ்சு போயிடாது, ஆனா தமிழ் தேஞ்சு போச்சு. ஒரு காலத்துல நம்மளோட இலக்கியங்கள்ல எழுதப்பட்ட தமிழ் வார்த்தைகள் நம்மளுக்கு இன்னும் புரியவே இல்லை. அந்த வார்த்தைகளை நம்மளால யூகிக்க கூட முடியல. அதுக்கு நாம ஒரு தமிழ் அறிஞரா இருந்தா மட்டும்தான் அதை நம்மளால யூகிக்கனாலும் முடியும். நிறைய இன்னும் திருக்குறள்ல இருக்கிற நிறைய வார்த்தைகளை கூட எல்லாருக்குமே புரியாது. சாதாரணமா தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு அது புரியாது. அந்த அளவுக்கு அப்ப தமிழ் தேஞ்சு போயிட்டுன்னு தானே அர்த்தம். அதனால தமிழ் ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய தாய்மொழி அது. ஒரு தாய் பேசுறதுனால மட்டுமே ஒரு மொழி தாய்மொழி ஆகிறது இல்லை. ஒரு குழந்தை பிறந்து முதல்ல பேசுற வார்த்தைகளும் முதல்ல கத்துக்கக்கூடிய மொழி என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் தாய்மொழி. எந்த மொழி சூழல்ல ஒரு குழந்தை தன்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை தொடங்குதோ அந்த மொழி தாய்மொழி. ஆக தாய்மொழிக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு உணர்வு இருக்கு. நம்மளுடைய மெல்லிய உணர்வுகளையும் நம்மளோட வல்லிய உணர்வுகளையும் நம்மளால வெளிப்படுத்த முடியறது நம்மளுடைய தாய்மொழியால தான். யாரோ ஒருத்தங்க நம்மளை அடிக்கிறாங்க, அம்மான்னு தான் கத்துவோமே ஒழிய மம்மின்னு கத்த மாட்டோம். உலக தாய்மொழி தினமான இன்று நம்ம தமிழ் மொழியோட சிறந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நினைச்சு பெருமைப்பட வேண்டும்.